அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். இதுவரைக்கும் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி நாம இன்னைக்கு இந்த பதிவுல போலாம். இன்னைக்கு என்ன டாபிக் பத்தி நம்ம பேச போறோம் அப்படின்னா, ஒரு கிரகம் வந்து உச்ச கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறதுக்கும் நீச கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்னா, உச்ச கிரகம் அப்படிங்கிறது அது நல்ல பலனை கொடுக்கும், அதிகமான பலனை கொடுக்கும். நீச கிரகங்கிறது நல்ல பலனை கொடுக்காது, அதிகமான பலனை கொடுக்காது அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டு இருப்போம். இங்க விதிகள் விதிவிலக்குகள்லாம் நிறைய இருக்கு. இப்போ ஒரு உச்ச கிரகம் வக்ரமாயிருக்கு, அதே சமயத்துல ஒரு நீச கிரகம் வக்ரமாயிருக்கு. அப்ப உச்ச கிரகத்தோட சேர்ந்த கிர கிரகத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அதிகமான நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னா. உச்ச கிரகம் வக்ரம் பெற்றா அது நீச பலன் தரும், நீச கிரகம் வக்ரம் பெற்றா அது உச்ச பலனை கொடுக்கும். அப்ப இங்க விதிகள் விதிவிலக்குகள்லாம் மாறுது. அப்ப ஒரு கிரகம் உச்ச கிரகத்தோட சேர்ந்திருக்கும் பொழுது, நீச கிரகத்தோட சேர்ந்திருக்கும் பொழுது அந்த கிரகத்துடைய ரியல் தன்மை என்னன்னு பாருங்க. அந்த கிரகம் வக்ரமா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்ப வக்ரம் பெற்ற கிரகங்கள் முரண்பாடான பலன்களை தரும் அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால உச்சம் நீசம் பலன்கள் மாறுவதற்கு இந்த வக்ரம் அப்படிங்கிறது முதன்மையா நம்ம எடுத்துக்கணும். பொதுவா எந்த ஒரு ஜாதகத்திலையுமே லக்னாதிபதி வக்ரம் பெறக்கூடாது. அப்படி வக்ரம் பெற்றா எந்த ஒரு விஷயத்தையும் ஜாதகரால் முழுமையாக நூறு சதவீதம் அனுபவிக்க முடியாது. அதுல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அப்படிங்கிறதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். அதே சமயத்துல லக்னாதிபதி நீசம் பெறவும் கூடாது. லக்னாதிபதி நீசம் பெற்றாலும் ஜாதகரால் எந்த ஒரு பலனையும் முழுமையாக அனுபவிக்க முடியாது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ லக்னம் லக்னாதிபதியும் உச்ச கிரகத்தோட இருக்கிறதுக்கும் நீச கிரகத்தோட இருக்கிறதுக்கும் டோட்டலா வித்தியாசப்படும் பலன்கள் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். அதனால ஒரு கிரகம் எந்த ரியாலிட்டியில இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பலன் சொல்றதுதான் புத்திசாலித்தனம். பொதுவா ஒரு கிரகம் உச்சமா இருக்கு, உச்ச கிரகத்தோட சேர்ந்துருக்கு, ஒரு கிரகம் நீசமா இருக்கு, நீச கிரகத்தோட சேர்ந்துருக்குன்னு ஜாதகத்தை பார்த்து பொதுவா பலன் சொல்லாம அந்த கிரகத்துடைய தன்மை என்ன அதை அப்படி உள்வாங்கிட்டு அப்போ அந்த கிரகத்துடைய சேர்ந்த காரகத்துவங்கள் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு பலன் சொன்னோம்னா பலன்கள் நிச்சயமாக வேறுபடும், மாறுபடும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.